ஏறட்டும்.
டேய், ஏறவே இல்லடா. வெறும் ரெண்டு தானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா ஏற்றி வரேன்.
கேன்சல் கொடுத்துருவா?
படத்தை ஏற்றி விட்டு கூப்பிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கேன்சல் கொடுத்துரு.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்து படம் ஏற்ற போகிறேன்.
இந்த கேன்சல் கொடுத்தது அப்புறம் டெலிட் பண்றது.
உள்ளே போய் டெலிட் பண்ண முடிய வேற கேட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு எனக்கு. அடடா மலடா.
நான் ரிசீவ் கொடுத்துட்டேன்டா.
கேன்சல் பண்ணிட்டியா?
ரிசீவ் கொடுத்துட்டேன்.
விஷூர் விட்டா பண்ணிட்டியா? பண்ணிட்டியா?
ஃபியூச்சர் ஆன்லைன் நல்லா இருக்கு. 1.5 ஜிபி கரக்கரன்னு இருக்குது, இது ஏற மாட்டேங்குதாடா.
முக்கும்ல 2 ஜிபில. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான் உங்கள் திரு கிட்டுக்கிட்டு.
அதுக்குன்னு இவ்வளோ நேரத்துல ஒண்ணுமே வராமலாடா.
யோ யோ பாட்டுலாம் கட் பண்ணியா? லைவ் போட்டுருக்கேன்.
இந்த அளவுக்கு
இவர் எங்கே பார்த்தாலும் எல்லாம் அடிங்க. நம்ம லைவ் தொந்தரவு பண்ணுறாரு அவர். அவர் எங்கே பார்த்தாலும் எல்லாம் அடிங்க.
காலட்டோன் காலட்டோன் கேட்பாங்க.
இவர் எங்கே பார்த்தாலும் அடிங்க காய்ஸ். காய்ஸ் இவர் எங்கே பார்த்தாலும் அடிங்க. நம்ம தான், நம்ம தான். ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம தான் சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம தான் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தான், நம்ம தான் கமெண்ட் பண்ணுங்க. மறக்க நம்ம தான், நாங்க தான் இங்க, நாங்க தான், நாங்க தான். கமெண்ட் பண்ணுங்க.
விசிகே கட்சி செயலாளரின் கொலை வழக்கில் பரபரப்பு.
வளப்பற சோடாஜி ஃப்ரெண்ட்ஸ்.
5 ஆண்டுகளுக்கு பிறகு அதிரடி தீர்ப்பு வழங்கிய கடலூர் நீதிமன்றம். முக்கிய கொலையாளிகளுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி.
சந்தோஷ் ப்ரோ, என் லைவுக்கு வாங்கல, என் லைவுக்கு வாங்கல.
கடலூர் மாவட்டம் கீழ ஊராட்சி மன்ற தலைவராக
யூடியூப்லையா?
ஆ என்ன பண்றது, நானே ஆள் வச்சு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, வேற வழி இல்லை.
இருந்த சுபாஷ் அப்படிங்கிறவரு விடுதலை சிறுத்தை கட்சியின் இந்த நிலையில தான் கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூலை மாசத்துல சுபாஷ் மர்ம நபர்களால வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்.
ஐயோ, எதையோ ஒண்ணுது
இந்த கொலை சம்பவம் தொடர்பா
அலப்பார் ஷார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான், இதான் எங்கள் டீம் பார்த்தாங்க. எங்கள் டீம் கமெண்ட் பண்ணுங்க. ஓ
காரணமா இந்த கொலை நடந்ததா?
எது ஒன்று திருந்தான ஓட்டுருவா.
ஆ THIRU VLOGS நம்ம சேனல் பேர் வந்து THIRU VLOGS. Like பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தான் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தான் நாளைக்கு நம்ம தான் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தான் இங்க பாருங்க, உங்களுடைய சந்தோஷம் இங்கிட்டு படுத்து கிடக்குறாரு.
Felix.
T hi Joy, are you
ம். ம்.
Thiru VL OGS.
EL.
நம்ம தான், நம்ம தான் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. கமெண்ட் எதுவும் வந்திருக்கா?
அமௌண்ட் ஒன்றும் இல்லை.
நீ கமெண்ட் பண்ண, கமெண்ட் பண்ணு, நம்மளே கமெண்ட் பண்ணி நம்மளே பார்க்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது.
ஐயோ, லைவ்லையா? நான் லைவ்லேயே வரல. இப்போதான் லைவ்ல.
நம்ம தான், நம்ம தான் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Hi bro, hi bro, hi bro, hi bro. ஒரு லைக் பண்ணிட்டு பாரு ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஒரு லைக் பண்ணிட்டு பாரு ப்ரோ. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் வந்து நமக்கு வந்து லைக் பண்ணியிருக்காரு. நம்ம சந்தோஷ் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு இருக்காரு, கமெண்ட் பண்ணியிருக்காரு கீழே. அவர் மூஞ்ச பார்க்கணுமா இங்கே காட்டுறேன் பாருங்க. பாருங்க பாருங்க நம்ம சந்தோஷ்.
ஹாய்.
அப்படியே யூடியூப் சேனல் திருப்பி காமி, யூடியூப் சேனல் திருப்பி காமி.
ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நம்ம சேனலை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம தான், நம்ம தான் இங்கே நம்ம தான். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க, கரெக்டா இருக்கும். கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. தூக்கம் வருது. கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தான் கமெண்ட் பண்ணா பதில் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். தூக்கம் வருது எனக்கு. சரி, தூக்குறேன், கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் கண்டிப்பா ஒரு நாள் லீவ் இருக்கும். ஏன்னா என்ன, அடுத்த வாரம் கண்டிப்பா ஒரு நாள் லீவ் இருக்கும்.
ம். ஏன்?
அது வாரம் செவ்வாய்க்கிழமை சடனா இருக்கும் நமக்கு.
டேய் ஏன்டா அந்த படத்தை ஏன்டா இவ்வளோ 3 மணி நேரமா 2-3 மணி நேரமாடா ஏறுது?
நான் என்ன பண்றது?
வெறும் 3 தான்டா ஏறி இருக்கு.
சப்ஸ்கிரைபருக்கு ஹாய் சொல்லு.
டேய் சேர்மிலையாவது ஏற்றுடா, என்ன பண்ற? வேற ஏதாவது காட்டவா? வேற ஏதாவது?
Hi friends, hi friends, hi friends காட்டு.
டேய் சட்டை போடாம இருக்கே. டேய் சேர்மிக்கு வா.
4 பேர் பாக்குறாங்க என்ன.
நம்ம தான்.
டேய், டிஸ்மிஸ் பண்ணிட்டேன்டா.
ஏன்னா
ஏன்டா வெறும் ரெண்டு தான் இருக்கு.
எதுக்கு?
சேர்மில இருக்கு, சேர்மில.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க காய்ஸ், போயிடாதீங்க. நான் வந்து சேனலில் போயிட்டு பணம் ஏற்றிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு அந்த பணம்.